வணக்கம், வாழ்க வளமுடன். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண் வந்து மைசூர், 36 வயசாச்சு பெண்ணுக்கு. அப்போ இந்த பெண்ணு என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு எங்கிட்ட ஆன்லைன்ல ஜாதகம் பார்த்துவீங்க. அப்போ இவங்க ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு இவங்க ஜாதகத்துக்கு உள்ள பரிகாரம் மாந்தியை வைத்து நம்ம எப்படி சொன்னோம் அப்படிங்கிறத தான் இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இவங்க ஜாதகம் அனுப்பிச்சதுமே அவங்க கேள்வியை சொல்லிட்டாங்க, எங்களுக்கு குழந்தை இல்லைங்க, குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு குழந்தை வர்றதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு. நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எனக்கு இதுதான் பிரச்சனை, அப்போ எனக்கு குழந்தை கிடைக்குமா, குழந்தை வர்றதுக்கு என்ன ஒரு பரிகாரம்? ஏன்னா டெஸ்ட் டியூப் பேபியே எனக்கு பிரச்சனையாகும் அப்படின்னு தான் டாக்டர் சொல்கிறாங்க. இருந்தாலும் என் மனசில் ஒரு நம்பிக்கை, நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு. அப்போ உங்களுடைய வீடியோவில் சில வீடியோ பார்த்தப்போ எனக்கு உங்ககிட்டயும் ஒரு சஜெக்ஷன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்காக ஃபோன் பண்ணாங்க. அப்போது இந்த வீடியோ போடுற பதிவே வந்து அவங்களுக்காகத்தான். அவங்களுக்கு சொன்ன அந்த பதில் பரிகாரம் எப்படி அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. அப்போது இந்த பெண் வந்து மைசூர் ஜாதகம், இது 36 வயசாச்சு, கல்யாணம் ஆகி 11 வருஷமா என்னமோ ஆச்சு அப்படின்னாங்க. அப்போ எங்கிட்ட கேட்டாங்க, கண்டிப்பாலும் உங்களுக்கு நான் ஜாதகத்திலேயே கண்டிப்பாலும் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தைக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாலுமே இருக்கு இந்த ஜாதகத்துல. அப்போ இந்த ஜாதகத்துக்கு நீங்க நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களுக்கு அந்த குழந்தையுடைய வாய்ப்பு வரும் அப்படின்னு நம்ம எப்படி சொன்னோன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே மாந்திக்கு 12 2 வேலை செய்யும். மாந்திக்கு 12ஆம் பாவகமும் 2ஆம் பாவகமும் வேலை செய்யும். அப்போ இந்த மாந்திக்கு 2 கூடிய புதன் மாந்தியோடய இருக்கிறார், 12 கூடிய செவ்வன் மாந்திக்கு 10ல் இருக்கார், 12 கூடிய செவ்வாய் மாந்திக்கு 10ல் இருக்கார். அப்போ இந்த 2 கூடையவர் தான் நமக்கு புதன். இந்த 2 கூடையவர் புதன் நாம வந்து பெருமாளை எடுத்துக்கிறோம், அங்க குரு இருக்கார். அதே மாதிரி இங்க 12 கூடிய செவ்வாய் கூட இருக்கிறவர் ராகு. இந்த ராகு வந்து வாயு பகவான், வாயு கிரகத்திலேயே இருக்கார், காற்று ராசியிலேயே இருக்கார். அதுக்கு அதிபதி சனி சந்திரனோட இருக்கார், தனுசு ராசியா. அப்ப இந்த ராசிக்கு உண்டான குருவும் ராசிக்கு 6லயும் லக்னத்துக்கு 4லயும் மாந்தியோட இருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, இந்த புதனை மென்ஷன் பண்ணி எடுத்துக்கிறோம், இந்த குருவையும் மென்ஷன் பண்ணி எடுத்துக்கிறோம். மாந்தி அப்படிங்கிற அமைப்பு, மாந்தி வந்து எப்படி நமக்கு செயல்படுத்துறார் அந்த பரிகாரத்தை அப்படிங்கிறது. அப்போ இந்த மாந்திக்கு 2 12 ஆக்டிவேட் பண்ணி தான் நம்ம அந்த பரிகாரத்தை வந்து அவங்களுக்கு சொல்றோம். ஏன்னா இந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து நம்ம சனி பகவானுடைய வீட்டையே வேற பாஷை பேசக்கூடிய இடத்துல தான் பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறோம். அப்போ அதை தினசரி ஆக்டிவேட் பண்றதுக்கும் தினசரி இந்த சனி சந்திரனையும் நமக்கு ஆக்டிவேட் பண்றதுக்கு உள்ளான ஒரு பரிகாரம் நான் சொன்னேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு ராகு, குரு வந்துட்டு நமக்கு புதன் கிருஷ்ணர், குரு ராகு, குருவாயூர். ஏன்னா இது வாயு கிரகம், இது குரு, இது கிருஷ்ணர். அப்போ குருவாயூர் போய், ஏன்னா இது வேற பாஷை கேரளா, அப்போ மலையாளம். குருவாயூர் போய் புதன்கிழமை ராத்திரி தரிசனம் பார்த்து அந்த அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தூங்கிட்டு அந்த ராத்திரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து அதுக்கு அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி 2 to 3 சந்தோஷமா இருந்து குளிச்சு ரெடியாகி குருவாயூரப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு மத்தியான தரிசனம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு ராத்திரி அங்கே இருந்து, அதாவது புதன்கிழமையும் தரிசனம் பண்ணி வியாழக்கிழமை வெடிக்காலையும் தரிசனம் பண்ணணும். புதன்கிழமை தரிசனம் பண்ணி முடிச்சதும் ராத்திரி அங்கேயே இருந்து ஒன்று சேர்ந்து அடுத்த நாள் குளிச்சு ரெடியாகி அதே மாதிரி குருவாயூரப்பனை முதல் தரிசனம் பார்த்துட்டு மீண்டும் அந்த அன்னைக்கு மத்தியான தரிசனம் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு இரவும் அங்கேயே இருந்து மீண்டும் சந்தோஷமா இருந்துட்டு அடுத்த நாள் காலையில தரிசனம் பார்த்துட்டு உங்க வீட்டுக்கு வாங்க. ஏன்னா குருவும் ராகுவும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணதுதான் கிருஷ்ணர் புதன். அப்போ குருவாயூர், அப்போ அங்கதான் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ இந்த சுக்கிரன் இருக்கிற வீடு நமக்கு காமதேனுவாக பாவிக்கிறோம், காமதேனு வீடுவாக பாவிக்கிறோம். இருந்தாலும் சின்னம் காளை மாடு, சுக்கிரன் பெண்ணுங்கிறதுனால நம்ம கலத்திரகாரங்கன் ஆணாக எடுக்கும் பொழுது காளை மாடும், பெண்ணாக எடுக்கும் பொழுது காமதேனுவாகவும் நம்ம வந்து இதை எடுக்கிறதுனால பசுமாடாகவும் எடுக்கிறதுனால அப்போ இந்த சனி சந்திரனுக்கு சந்திரனை பாலாகவும் சனியை தயிராகவும் இந்த ரெண்டாம் இடத்தையும் நம்ம அந்த மாந்தி இருக்கக்கூடிய வீட்டையும் ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ அதுக்கு சந்திரனை பாலாகவும் சனியை தயிராகவும், அப்போ டெய்லி பசுமாட்டு பால் ஒரு 1/2 லிட்டரு வாங்கிக்கிங்க. டெய்லி பசுமாட்டு பால் 1/2 லிட்டரு வாங்கி அந்த 1/2 லிட்டரை 1/4 லிட்டரா சுண்டை வச்சுக்குங்க. 1/4 லிட்டரா சுண்டை வை, ஏன்னா வற்ற வைப்பது தான் மாந்தி, வற்ற வைப்பது மாந்தி. அப்ப 1/4 லிட்டரா சுண்டை வச்சு அதை போட்டுருங்க. டெய்லி இந்த ரெண்டாம் இடத்து சூட்டுக்கு நமக்கு இங்கே இருக்கக்கூடிய குருவுக்கும் பிரம்ம முகூர்த்த கௌரவமான முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல அதாவது 3 to 5க்குள்ள, அந்த 3 to 5க்குள்ள விடிய காலை 3 to 5க்குள்ள இந்த சுண்டை வச்ச பாலில் தயிர் போட்டதை அந்த தயிரை தினசரி குடிச்சுக்குங்க.
அந்த தயிரை வந்து அரை லிட்டர் தயிரை நல்லா குலுக்கிட்டு, ஒரு பாட்டில் இட்டு குலுக்கிட்டோ இல்லை மிக்சியில் போட்டு அடிச்சோ அதை குடிச்சுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு 2 மாதம் கேப்பு விட்டு, 2 மாதம் கேப்பு விட்டு குருவாயூரப்பன் கோயிலில் போய் நான் சொன்ன முறையில் தரிசனம் பண்ணி புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வந்துடணும், புதன்கிழமை போயிடணும். அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த செவ்வாய்ங்கிற ரத்த ஓட்டமும் ஸ்பெம்மும் நமக்கு இந்த ராகுங்கிற விஷத்தை நீக்கி, ராகுங்கிற விஷத்தை நீக்கி, குருங்கிற அந்த புத்திர பாக்கியத்தை, குரு தரக்கூடிய புத்திர பாக்கியத்தை இங்க சுக்கிர கடாட்சத்தோட, மகாலட்சுமி ஸ்ரீ விஷ்ணு சுக்கிர கடாட்சத்தோட நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க முயற்சி பண்ணுங்க, வெற்றியோட உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. ஒரு 4 மாசம் ஆயிருக்குதுங்க, நீங்க சொன்ன மாதிரி இப்போ எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதனாலதான் அவங்க ஜாதகத்தை நான் இப்போ ஒரு முன்மாதிரி ஜாதகமா பதிவா போட்டு உங்களுக்கும் அந்த விளக்கத்தை சொல்றேன். அப்ப மாந்தியை வைத்து நம்ம பரிகாரம் எடுக்கிறதும் நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வணக்கம், வாழ்க வளமுடன். பதிவு.